எல்லாருக்கும் வணக்கம். பொதுவா பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுன்னு அர்த்தம். ஆனா இந்த சூரிய பெயர்ச்சிங்கிறது நம்ம வாழ்க்கையோடவே கலந்த ஒரு விஷயம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுற அந்த நேரத்தை தான் நாம மாதப்பிறப்பு அப்படின்னு சொல்றோம். இது வெறும் கேலண்டர் மாற்றம் மட்டும் கிடையாதுங்க. விண்வெளியில சூரியன் நிலையா இருந்தாலும் பூமியில் இருக்கிற நம்ம கண்ணுக்கு சூரியன் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வீட்டுக்கு போற மாதிரி ஒரு பிம்பம் கிடைக்கும். அதத்தான் நம்ம முன்னோர்கள் அழகா கணிச்சு வச்சிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, சூரியன் மேச ராசிக்குள்ள நுழையிற அந்த நேரம்தான். அதத்தான் நாம சித்திரை திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். சூரியன் தான் உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கிறார். அவர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது அது இந்த பூமியில் இருக்கிற செடி கொடி மனுஷங்கன்னு எல்லாத்துலயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. சொல்லப்போனா சூரிய பெயர்ச்சிங்கிறது ஒரு புது ஆரம்பம். பழசையெல்லாம் விட்டுட்டு புது உத்வேகத்தோட அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு சிக்னல் இது. ஜோதிட ரீதியா பார்த்தா சூரியன் தான் ஆத்ம காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மனசுக்கும் தைரியத்துக்கும் அவர்தான் அதிபதி. அதனால தான் சூரியன் மாறும்போது நம்மளோட எண்ணங்களும் செயல்களும் கூட கொஞ்சம் மாறும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இத நாம நம்பிக்கையோட அணுகணும். இயற்கை கூட இந்த நேரத்துல தன்னை புதுப்பிச்சுக்கும். மரங்கள்ல புது இலைகள் வர்றதும் பூக்கள் பூக்கிறதும் இந்த கால மாற்றத்தால தான் நடக்குது. இந்த சூரிய பெயர்ச்சி நேரத்துல நாம பண்ற தான தர்மங்கள், வழிபாடுகள் எல்லாமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. குறிப்பா உழவர் பெருமக்களுக்கு இது ரொம்ப முக்கியமான நேரம். அறுவடை முடிஞ்சு அடுத்த சாகுபடிக்கு தயாராகிற ஒரு உன்னதமான தருணம் இது. இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல நாம காலத்தை கவனிக்க மறந்துடுறோம். ஆனா இந்த மாதிரி பெயர்ச்சிகள் தான் நேரம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நமக்கு ஞாபகப்படுத்துது. இந்த மாற்றத்தை நாம வெறும் சடங்கா பார்க்காம நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்துக்கான தொடக்கமா எடுத்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். வர்ற இந்த சூரிய பெயர்ச்சி உங்க எல்லாருடைய வாழ்விலையும் ஒளியையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் கொண்டு வரட்டும்னு, அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம்.
அன்பான ரிஷபராசி நேயர்களே, 2026 பிப்ரவரி 13ஆம் தேதி நடக்கப் போற இந்த சூரிய பெயர்ச்சி உங்க ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்குள்ள சூரியன் நுழையிற நேரம். 10ல சூரியன் இருந்தா பதவி தேடி வரும்னு ஒரு பழமொழி உண்டு. அதனால இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு விரிவா பார்த்துடுவோம்.
கும்ப ராசியில சூரியன் அமர்றது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிகார மாற்றத்தை கொடுக்க போகுது. இதுவரைக்கும் வேலையில இருந்த மந்த நிலை மாறி ஒரு வேகம் பிறக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான காலம். மேலதிகாரிகளோட நேரடி பார்வை உங்க மேல விழும். நீங்க செய்யற சின்ன வேலையும் இப்போ பெருசா பேசப்படும். புதுசா வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி ஒரு கௌரவமான வேலை இந்த பிப்ரவரி மாசத்துல கைகூடும். தொழில் செய்யறவங்களுக்கு இது ஜாக்பாட் அடிக்கிற நேரம். புதுசா கிளைகள் ஆரம்பிக்கிறதுக்கோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துறதுக்கோ இது சரியான சமயம். உங்களுடைய நிர்வாக திறமை இப்போ வெளியில தெரியும். ஒரு 10 பேரை வழி நடத்துற பொறுப்பு உங்களை தேடி வரும். அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்துல இந்த பெயர்ச்சி ஒரு தெளிவை கொடுக்கும். அனாவசிய செலவுகளை குறைச்சு சேமிக்க ஆரம்பிப்பீங்க. பழைய கடன்களை அடைக்க ஒரு நல்ல வழி பிறக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். பெண்டிங்ல இருந்த லைசன்ஸ், பெர்மிட் எல்லாம் இப்போ ஈஸியா கிடைச்சிடும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு இந்த பெயர்ச்சி ஒரு வரப்பிரசாதம். உங்களுக்கு எதிர்பார்த்த கட்சி பதவி அல்லது பொறுப்பு கிடைக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல அப்பா கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். அவர் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அதுல உங்களுக்கு ஒரு நன்மை ஒளிஞ்சிருக்கும். சொந்த பந்தங்கள் மத்தியில உங்க செல்வாக்கு உயரும். முன்னாடி உங்களை மதிக்காதவங்க கூட இப்போ தேடி வந்து பேசுவாங்க. வீடு, நிலம் வாங்குறதுல இருந்த சிக்கல்கள் தீரும். ஒரு சொத்து வாங்கணும்னு ரொம்ப நாளா பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இப்ப நிறைவேறும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். ஆனா அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கணும். சோம்பேறித்தனத்தை தள்ளி வைங்க. பெண்களுக்கு இந்த பெயர்ச்சி ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். வேலைக்கு போற பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வீட்டிலையும் நிம்மதி கூடும். மாணவர்களுக்கு இது ஒரு முக்கியமான காலம். உங்க படிப்புல ஒரு கவனமான ஈடுபாடு வரும். போட்டித் தேர்வுகள்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. கல்யாண பேச்சுவார்த்தை இப்போ சூடு பிடிக்கும். தள்ளி போய்கிட்டே இருந்த நல்ல விஷயம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். கடன் கொடுத்த பணம் இப்போ திரும்பி வர வாய்ப்பு இருக்கு. வராதுன்னு நினைச்ச பணம் கைக்கு வரும்போது வர்ற சந்தோஷமே தனிதான் இல்லையா? வெளிநாடு போறதுக்கான முயற்சிகள் இப்போ சக்சஸ் ஆகும். குறிப்பா வேலை நிமித்தமா வெளிநாடு போக நினைக்கிறவங்களுக்கு கதவு திறக்கும். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அதிகமா தண்ணீர் குடிங்க. முடிஞ்ச வரைக்கும் வெயில்ல அலையிறக்க தவிர்த்திடுங்க. வியாபாரத்துல கூட்டாளிகளோட இருந்த மனஸ்தாபம் நீங்கும். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து லாபத்தை நோக்கி ஓடுவீங்க. உங்களுடைய தைரியம் இந்த மாசம் ரொம்ப அதிகமா இருக்கும். எதையும் பாத்துக்கலாம்ங்கிற ஒரு கெத்து உங்ககிட்ட இருக்கும். எதிரிகள் இப்போ உங்களுக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிப்பாங்க. உங்களை பத்தி தப்பா பேசினவங்களுக்கே உங்க வெற்றியை பார்த்து ஆச்சரியமா இருக்கும்.
திடீர் பயணங்கள் வரலாம். அந்த பயணங்கள் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல லாபமோ அல்லது ஒரு நல்ல அறிமுகமோ கிடைக்கும். கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்யறவங்களுக்கு இது லாபகரமான மாசம். இடைத்தரகர்கள் மூலமா நல்ல வருமானம் வரும். உங்களுடைய பேச்சுல ஒரு அதிகாரம் இருக்கும். நீங்க சொல்றத மத்தவங்க கேட்கணும்னு நினைப்பீங்க. ஆனா அதை அன்பா சொன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். தன்னம்பிக்கை குறையிற மாதிரி சில நேரங்கள்ல தோணலாம். அப்போ ஒரு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து யோசிங்க. நீங்க கடந்து வந்த பாதைய நினைச்சு பாருங்க. தெம்பு வரும். சமூகத்துல ஒரு கௌரவமான அந்தஸ்து கிடைக்கும். ஒரு பொது காரியத்துக்கு உங்களை தலைமை தாங்க கூப்பிடுவாங்க. வாகனம் வாங்கும்போது வெள்ளை நிற வாகனமா பார்த்து வாங்குறது உங்க ராசிக்கு ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு இது உகந்த நேரம். ஒரு தரம் போயிட்டு வாங்க. மனசுக்கு ஒரு பெரிய நிம்மதி கிடைக்கும். நண்பர்களால சில ஆதாயங்கள் இருக்கும். ஆனா அவங்க கிட்ட ரகசியங்களை மட்டும் பகிர்ந்துக்காதீங்க. முதலீடுகள்ல இப்போதைக்கு தங்கம் மேல முதலீடு செய்யறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நீண்ட நாள் கோர்ட் கேஸ் ஏதாச்சும் இருந்தா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கற்பனை திறன் அதிகரிக்கும். புதுசா ஏதாச்சும் பண்ணணும்னு துடிப்பீங்க. அந்த துடிப்பு தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். தந்தையின் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவருக்கு ஒரு செக்கப் போயிட்டு வர்றது நல்லது. உணவு விஷயத்துல கட்டுப்பாடு வேணும். வெளியூர் சாப்பாட இப்போதைக்கு கொஞ்சம் தவிர்த்திடுங்க. மனசுல ஒரு திருப்தி இருக்கும். நாம சரியாதான் போய்கிட்டு இருக்கோங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ள வரும். வேலையில சில மாற்றங்கள் இருக்கலாம். ஒருவேளை நீங்க வேலை மாறணும்னு நினைச்சா இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல ஆஃபர் வரும். ஆன்மீக பெரியவர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மகான்களை சந்திக்கிற வாய்ப்பு அமையும். எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காதீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு செஞ்சா எல்லாமே வெற்றியா முடியும். கடைசியா இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க போகுது. நீங்க செஞ்ச உழைப்புக்கு இப்ப பலன் கிடைக்க போகுது. பரிகாரம்: உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஆனா இந்த சூரியன் 10ஆம் இடத்துல பலமா இருக்கிறதுனால நீங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில கோதுமைய ஒரு சிவப்பு துணியில கட்டி தானம் கொடுங்க. அதே மாதிரி தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு பசுமாட்டுக்கு ஒரு வாழைப்பழமோ இல்ல அகத்திக்கீரையோ கொடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பனி போல விலகிடும். இதேபோன்று மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.